அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த வகையான மீன் வாங்கினாலும் மசாலா மட்டும் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் நல்ல கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டான மீன் வறுவல் நீங்கள் செய்ய முடியுங்க. இந்த மீன் வறுவலை நம்ம தோசைக்கல்லில் தான் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். அதனால் எண்ணெயும் அதிகப்படியாக செலவாகாது, டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த சுவையான மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மீன் வறுவல் செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு வஞ்சர மீன் எடுத்திருக்கேங்க. அதை வந்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மசாலா செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஹாஃப் லெமனை வந்து இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கூடவே அஞ்சாறு கருவேப்பிலை இலையை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு இந்த மசாலா ரெடி பண்ணிங்கன்னா மசாலா ஒன்றோடு ஒன்று மீனோட நல்லா ஒட்டி மீன் பொரிக்கும் போது மசாலா பிரிஞ்சு வராமல் உங்களுக்கு நல்லா கோட்டிங் ஆகி ரொம்பவே கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இதை பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாலாவை மீனில் வந்து நல்லா இந்த மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசாலாவை வந்து மீனில் எல்லா ஓரங்கள்லையும் எல்லா இடத்துலையுமே இருக்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மசாலா எல்லாம் ஊறி மீன் வறுவல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துட்டு நம்ம நம்ம மீனை பொரித்து எடுத்துக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க விருப்பம் இல்லைன்னா வெயிலில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ மீன் வறுவல் பொரிக்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு தோசைக்கல்லில் ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்த மீனை வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு இதுக்கு மேலே ஒரு கருவேப்பிலை வச்சு நல்லா இதை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. உடனே திருப்பி போட்டிங்கன்னா மசாலா வந்து தோசைக்கல்லையே ஒட்டிக்கும். அதனால் தோசை தவாவில் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியான fish fry கிடைக்கும். இப்போ அடுத்த பக்கத்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா மீன் வந்து நல்லா வெந்து உங்களுக்கு ரெண்டு சைடுமே ஓரங்கள்லாம் நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு சூப்பராக மீன் வறுவல் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வேறொரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தோசைக்கல்லில் மீன் வறுத்து எடுத்தீங்கன்னா எண்ணெய் வந்து அதிகப்படியாக செலவாகாதுங்க. மீனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான நல்ல டேஸ்டான மீன் வறுவல் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.